மகாபாரதம் மகாபாரதத்தில் பீஷ்மர் வந்து தன்னோட பக்தி பற்று பற்றி பேசுகிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கதையோட அந்த விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரம் நல்ல செழிப்பாக இருந்துச்சு. அதில் நிறைய காய்கள் பழங்கள் இருந்து இருந்தன. அந்த மரத்தில் வந்து நிறைய உயிரினங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு வேடன் வந்து மா மானை வேட்டையாடுறதுக்காக அம்பு எய்தான். அந்த அம்பில் வந்து விஷம் தடவிய, கொடிய விஷம் தடவிய அந்த அம்பு வந்து அவன் மானை நோக்கி தொடுக்கும்போது மான் தப்பிச்சிருது. ஆனால் அந்த அம்பு எங்கே போய் பாயுது அப்படின்னா, இந்த மரத்தை, செழிப்பான அந்த மரத்தில் போய் பாயுது. அந்த விஷத்தின் காரணமாக, ஏன்னா ரொம்ப கொடிய விஷம் அப்படின்னு கூறப்பட்டிருக்குது, அந்த கொடிய விஷ விஷத்தின் காரணமாக அந்த மரம் வந்து பட்டு போயிடுது, அப்படியே உலர்ந்து போயிடுது. அதோட இலைகள்லாம் உதிர்ந்துருது. அப்போ அதில் இருந்த பறவைகள் உயிரினங்கள்லாம் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த அந்த மரத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கிளி, அந்த மர பொந்தில் இருந்த அந்த கிளி மட்டும் அந்த இடத்த விட்டு போகவே இல்லை. அப்போது கொஞ்சம் கொஞ்ச நாளில், ரொம்ப நாளாகவே அது அந்த மரத்தை விட்டு போகிற மாதிரியே இல்லை. அதுவும் சாப்பாடெலாம் கிடைக்காம அந்த மரம் எப்படி உலர்ந்து போகுதோ அதே போல் அந்த கிளியும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட பழத்தை வந்து இழந்துட்டே வந்துச்சு. அப்போ தன்னோட பழம் இழக்கிறது தெரிஞ்சுமே அது அந்த இடத்த விட்டு போகலை. இதை வந்து தேவலோகத்திலேருந்து இந்திரன் வந்து பார்த்துட்டு, என்ன இந்த பட்டு போன மரத்துலேருந்து இந்த கிளி வந்து வெளியில் போகாமல் எதனால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மானுட உருவம் எடுத்து அந்த கிளிக்கிட்ட வந்து பேச வர்றான். பேச வந்துட்டு, கிளியே, இப் நல்ல செழிப்போடு இருந்த மரத்தில் இருந்தால் உனக்கு உண்ண உணவு கிடைக்கும். நீ இப்படி ஒரு பட்டு போன ஒரு உலர்ந்த ஒரு மரத்தில் பொந்தில் உட்காந்துட்டு ஏன் இவ்வளோ நீ கஷ்டத்தை அனுபவிக்கிற? உன்னோட வாழ்க்கை வந்து இன்னும் ரொம்ப நெடுந்தூரம் போகக்கூடியது. வெளியில் போய் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கலாம்ல. நல்ல வேற ஒரு மரத்தை பார்த்துட்டு அதில் இருக்க பழங்களை சாப்பிட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வாழலாமே அப்படின்னு கேட்டான். அந்த கிளிக்கு வந்து தெரிஞ்சுது வந்திருப்பது இந்திரன். அவர் அதோட தவப்பழத்தினால அது வந்து கண்டுபிடிச்சிருச்சு, வந்திருப்பது தேவலோக அரசன் இந்திரன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே முதல்ல அது வந்து தலை வணங்குச்சு, நமஸ்காரம் சொல்லுச்சு. இந்திர தேவனுக்கு வந்து நமஸ்காரம் சொல்லிட்டு, தேவராஜாவே என்னை வந்து பார்த்து கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நியாயத்தை சொல்லக்கூடியவர், தர்மத்தை சொல்லக்கூடியவர், ஆனால் நீங்கள் இப்படி என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கலாமா?
நான் வந்து பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த மரத்தில் தான் இருக்கேன், இந்த மரத்தோட பொந்தில் தான் இருக்கேன். இந்த இது வந்து இந்த மரம் வந்து எனக்கு வந்து நிறைய நேரம் பாதுகாப்பாக இருந்திருக்குது. காற்று, ம மழை, பனி, வெயில்னு எதில் எல்லாத்துல எல்லா துன்பங்கள்லேருந்து என்னைய பாத்து பாதுகாத்துருக்குது. வேடர்கள் வரும்பொழுது நான் அந்த பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிட்டு நான் தப்பிச்சிருந்திருக்கேன். எனக்கு தேவையான நேரத்தில் தேவையான உணவு, காய் கனிகளை கொடுத்துச்சு. இந்த மரத்தை விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்? இது இப்போ பட்டு போச்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்த விட்டு போனால் இது இது எனக்கு செய்த உதவியை நான் விட்டுட்டு போகிற மாதிரி தானே அர்த்தம். இது மேலே எனக்கு ரொம்ப பற்று இருக்குது. இந்த மரம் அப்படிங்கிறது வந்து நான் பிறந்து வ பிறந்ததுலேருந்தே நான் இதிலே இருக்கிறதுனால எனக்கு இது மேலே ரொம்ப ஒரு மட்டற்ற ஒரு ஒரு அள அளவிட முடியாத ஒரு பற்றோடு நான் இருக்கேன் இந்த மரத்தில், இந்த மரத்தின் மேலே. அதனால தான் என்னால் இங்கேருந்து வர முடியல, போக முடியல வெளியில் அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்திரதேவன் வந்து புரிஞ்சுக்கிச்சான் அந்த கிளி சொல்கிறதுலேருந்து எவ்வளோ ஒரு அழகான பதில் அந்த கிளியோட பதிலாக இருக்குது. எவ்வளோ ஒரு ஒரு ஐந்தறிவு உயிரினமாக இருந்தாலும் ஒரு ஒழுக்க நெறியோட நன்றி அறிவை அது வந்து காமிக்கிறத புரிஞ்சிட்டு தேவலோக அரசன் இந்திரன் வந்து, கிளியே நான் வந்து நீ சொல்கிறத ரொம்ப மகிழ்வாக ஏற்றுக்கிறேன். நீ வந்து இந்த மரத்தின் மேலே இருக்கக்கூடிய பற்றை வெளிப்படுத்துகிற, எனக்கு புரியுது. நான் உனக்கு வந்து இதுக்கு பதிலாக உன்னோட பக்திக்காக, உன்னோட நன்றி உணர்வுக்காக நான் வந்து உனக்கு ஒரு வரம் தரலான் இருக்கிறேன், நீ கேளு, நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ கிளி வந்து என்ன கேட்டுச்சு தெரியுங்களா? இந்த மரம் திரும்பியும் பழைய மாதிரி செழிப்போடு இருக்கணும், அந்த வரத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அந்த இந்திரனுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில் இருக்கிறான். அதாவது அந்த கிளியோட பெருங்குணம் வந்து அந்த இந்திரனை வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் யோசிக்க வச்சுது. உடனே எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் இந்திரதேவன் வந்து அந்த மரத்தின் மேலே த அமிர்தத்தை பொழிந்தான். அதனால் திரும்பியும் அந்த தரு, தருன்னா மரம், அந்த மரம் வந்து க கனிகளோடும் இலைகளோடும் கிளைகளோடும் அழகாக திரும்பியும் தழைத்து வளர்ந்தது, தழைத்து நின்றது. அது அந்த மரத்திலேயே அந்த கிளியும் ரொம்ப காலம் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்தது அப்படின்னு சொல்லி இந்த கதை வந்து முடியுது. அதாவது பீஷ்மர் வந்து சொல்கிறாரு, அதே போல் நானும் என்னோட இருக்கிற இடத்த, நான் இருக்கக்கூடிய இடம் வந்து கொஞ்சம் தொய்வு நிலையில் போயிட்டுருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட நான் இந்த இடத்த விட்டு போக விரும்பலை, நான் கௌரவர்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறதா மகாபாரதத்தில் இந்த கதை சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு மரத்தில் நல்ல கனிகள் இருக்கும் பொழுது நான் அதை போ அதை சாப்பிட்டு ரொம்ப மகிழ்வாக இருந்த இந்த மரத்தை விட்டு நீங்காத அந்த கிளியை போல நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த கதை வந்து கூறப்பட்டிருக்குது. இது மகாபாரதத்தில் இருக்குது.